Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, kuzhithurai vavubali எக்ஸிபிஷனில் வந்து நம்ம வந்து நாலாவதாக நர்சரி கார்டனை விசிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நர்சரி கார்டனில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் இருக்குது, என்ட்ரன்ஸில் வந்து ஒரு குட்டி வந்து இந்த பீங்கான் திங்ஸ் எல்லாம் வச்ச ஒரு ஷாப் இருக்குது, அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரெதீஸ் நர்சரி கார்டன் என்ட்ரன்ஸில் வந்து இந்த ஒயிட் கலரில் வந்து கொத்து கொத்தாக பூக்கிறதுல வந்து லைட் பேபி பிங்க் கலரும் வச்சுருக்காங்க, ஒயிட் கலரும் வச்சுருக்காங்க. ஒயிட் கலர் வந்து நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது பெரிய பாட்டில். அப்புறமா வந்து இந்த ஷாப்போடய ஒட்டி வந்து இந்த பீங்கான் திங்ஸ் எல்லாம் வச்ச கடை இருக்குது பாருங்கள். சூப்பராக அழகழகாக இருக்குது. இந்த உப்பு ஜாடி, அப்புறமா வந்து நம்ம ஷோகேஸ்லலாம் வைக்கிற மாதிரி டாய்ஸு, யானை பொம்மை, அந்த மாதிரி சாமி பொம்மைகள், குதிரை, இந்த மாதிரி எல்லாமே திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பெரிய உப்பு உப்பு புளி ஜாடி, இந்த மாதிரி எல்லாம் திங்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து நமக்கு வந்து இங்கே ஃபுல்லாக ரோஸ் பிளான்ட்ஸ் ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க. பெரிய பாட்டு, அடுத்து அதுலேருந்து குட்டி பாட்டு, அதுக்கு அடுத்த பா அடுத்த சைஸ் பாட்டு, க்ரோ பேக்கு கொஞ்சம் பெரிய சைஸு, அதுக்கு அடுத்துலேருந்து சின்ன சைஸு, அந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸுமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க வந்து இப்போ தான் பிளான்ட்ஸ் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஃபுல்லி அரேஞ்ச் பண்ணி முடியலை. கொஞ்சம் இடம் பிளான்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் இடம் ஃபுல்லாக ஃபுல்லாக நெருக்கமாக பிளான்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் இடம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கேப் இருக்குது, அதெல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் ஜஸ்ட்டு போனது அப்படின்னா நமக்கு வந்து இந்த நர்சரி இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால தான் கவர் பண்ணோம். இல்லைன்னா இன்னும் வந்து அவங்க வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு தான் முடிஞ்சிருந்துச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து இந்த பெரிய பாட்டில் வந்து நிறைய வச்சுருக்காங்க. வெல்வெட் ரோஸு, அப்புறமா வந்து இந்த ஒயிட் கலர் வந்து ரோஸு, அப்புறமா பழமர செடிகளுமே நிறைய இருக்குது. குரோட்டன் வெரைட்டிஸு, கொய்யா, மாவு, நெல்லி செடி, வாட்டர் ஆப்பிள், அப்புறம் தேக்கங்கன்று, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக நெருங்கி இருக்குது. பிச்சு செடி, சப்போட்டா, அந்த மாதிரி வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸிபிஷன் போனீங்கன்னா சுற்றி முற்றிலும் எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு நர்சரியாக இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச நர்சரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்தீங்கன்னா இந்த நர்சரியும் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நர்சரியில் இல்லாத கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கலாம், இங்கே இல்லாதது இன்னொரு நர்சரியில் இருக்கலாம். ஸோ வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். டாட்டா, பாய்.